அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
சர்வதேச நாணய நிதியத்தின் நான்காவது கடன் தவணைக்கான மூன்றாவது மீளாய்வு இன்று. 1400 பில்லியன் பெறுமதியான மூலதன செலவை அடுத்த 8 மாதங்களில் கிராமிய மட்டத்திலான பயனுள்ள திட்டங்களுக்கு பயன்படுத்துங்கள். ஜனாதிபதி அரசாங்க அதிபர்களுக்கு ஆலோசனை. புதிய அரசியல் கட்சிகளை பதிவு செய்யும் நடவடிக்கை இன்று முதல் அடுத்த மாதம் 28ஆம் தேதி வரை. பாதுகாப்பு மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சுக்கள் தொடர்பில் இன்று சபையில் விவாதம். பத்தேகமையில் இரு குழுக்களுக்கிடையே மோதல், சகோதரர்கள் இருவர் உயிரிழப்பு, மூவர் வைத்தியசாலையில். ஹெட்டிபோல துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் கைது. வெள்ளவாய வேறையாய கனிஷ்ட வித்தியாலயத்துக்கு கம்மதவால் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் திட்டம். அமெரிக்க யுக்ரைன் ஜனாதிபதிக்கு இடையில் சந்திப்பு.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். சர்வதேச நாணய நிதியத்தினால் இலங்கைக்கு வழங்கப்படவுள்ள நான்காவது கடன் தவணைக்கான மூன்றாவது மீளாய்வு இன்று மேற்கொள்ளப்படவுள்ளது. அமெரிக்காவின் வாஷிங்டன் நகரில் இந்த மீளாய்வு கூட்டம் இடம்பெறவுள்ளது. நிறைவேற்று சபையினால் மூன்றாவது மீளாய்வுக்கு அனுமதி வழங்கப்பட்ட பின்னர் இலங்கைக்கான 333 மில்லியன் டாலர் நிதி விடுவிக்கப்படவுள்ளது. கடந்த நவம்பர் மாதம் 23ஆம் தேதி சர்வதேச நாணய நிதியம் இலங்கை அதிகாரிகளுக்கிடையே இந்த கடன் வேலை திட்டத்தின் மூன்றாவது மீளாய்வு தொடர்பில் ஊழியர் மட்ட இணக்கப்பாடு ஏற்படுத்தப்பட்டது. 2025ஆம் ஆண்டில் அரசியல் கட்சிகளை அங்கீகரிப்பதற்காக தகுதி வாய்ந்த செயற்பாட்டு கட்சிகளிடமிருந்து தேர்தல் ஆணைக்குழு விண்ணப்பங்களை கோரியுள்ளது.
இன்று முதல் எதிர்வரும் மார்ச் 28ஆம் தேதி மாலை 3 மணி வரை விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. விண்ணப்பங்களை பதிவு தபால் மூலமாகவோ அல்லது சம்பந்தப்பட்ட கட்சியின் செயலாளர் மூலமாகவோ ஒப்படைக்க முடியும் என ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. விண்ணப்ப படிவத்தை தேர்தல் ஆணைக்குழுவின் உத்தியோகபூர்வ இணையதளமான elections.gov.lk என்ற பக்கத்திலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ள முடியும் எனவும் மாவட்ட தேர்தல் அலுவலகங்கள் மற்றும் தேர்தல்கள் பொதுச் செயலாளர் அலுவலகத்திலும் பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் தேர்தல் ஆணைக்குழு கூறியுள்ளது. விண்ணப்பத்துடன் கட்சியின் யாப்பு, கட்சி நிர்வாகிகளின் பட்டியல், கட்சியின் தற்போதைய கொள்கை, கட்சியின் கணக்காய்வு அறிக்கைகளையும் தேர்தல் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்க முடியும்.
1400 பில்லியன் ரூபா மூலதன ஒதுக்கீட்டை அடுத்த 8 மாதங்களில் கிராமிய மட்டத்திலான பயனுள்ள திட்டங்களுக்காக பயன்படுத்துமாறு அரசாங்க அதிபர்களுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற மாவட்ட செயலாளர்களுடனான சந்திப்பிலேயே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை தெரிவித்தார்.
கிராமிய பொருளாதாரத்தை பலப்படுத்துவதால் நாட்டின் பொருளாதாரத்தை 3% தொடக்கம் 4% அதிகரிக்க முடியும் எனவும், பொருளாதாரத்தை கிராமத்தை நோக்கி நகர்த்தும் போது தற்போதுள்ள பொருளாதார வாய்ப்புகளை பலப்படுத்தவும் புதிய வாய்ப்புகளை அறிந்து கொள்வதற்கான அவசியத்தையும் ஜனாதிபதி தெளிவுபடுத்தினார். மேலும் அரசு சேவை தொடர்பில் மக்கள் மத்தியில் நல்லெண்ணம் கிடையாது எனவும் அதற்கு வினைத்திறன் இன்மையே காரணமாகும் என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி திருப்திகரமான அரசு சேவையை உருவாக்கி அரசு சேவையின் வினைத்திறனை மேம்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்தினார். தற்போதும் அரசு சபையில் 30,000 வெற்றிடங்கள் அறியப்பட்டிருப்பதால் அதற்காக ஆட்சேர்ப்பு செய்ய எதிர்பார்த்திருப்பதாகவும் அதனால் அரசு சபையின் நடுத்தர பணியாளர்களுக்கான வெற்றிடங்கள் முழுமையடையும் எனவும் ஜனாதிபதி கூறினார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விமானப்படையின் உயர் அதிகாரிகளுக்கிடையே ஜனாதிபதி செயலகத்தில் கலந்துரையாடல் ஒன்று நேற்று இடம்பெற்றது. இதன்போது நாட்டின் பாதுகாப்பு நிலைமைகள் தொடர்பான எதிர்கால செயற்பாடுகள் குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இலங்கை ராணுவம் கடற்படையின் நடவடிக்கைகளுக்காக விமானப்படையின் ஒத்துழைப்பை பெற்றுக் கொள்வது தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது.
குழியாப்பிட்டி ஹட்டிபொல மாகுலாகம பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் 9 வயது சிறுமியொருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மாகுலாகம பகுதியைச் சேர்ந்த 47 வயதான ஒருவரை சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். குழியாப்பிட்டிய ஹட்டிபொல மாகுலாகம பகுதியில் நேற்றிரவு காட்டு பன்றிகளை வேட்டையாடுவதற்கு குழு ஒன்று சென்றுள்ளது. இதன்போது துப்பாக்கிச்சூடு சத்தம் கேட்டு அதனை பார்ப்பதற்காக குறித்த சிறுமியும் அவரின் பாட்டியும் வீட்டு முற்றத்துக்கு வந்துள்ளனர். இதன்போதே காட்டு பன்றியை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் இருவரும் காயமடைந்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த 9 வயது சிறுமி குழியாப்பிட்டிய போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதை அடுத்து உயிரிழந்துள்ளார். சிறுமியின் பாட்டியின் காலில் காயம் ஏற்பட்டுள்ளதுடன் அவர் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருகின்றார்.
கொழும்பு கொட்டாஞ்சேரி பகுதியில் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களில் ஒருவர் சென்ட் ரீட்டா மாவட்டத்தில் கல்கிசை குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் மாலம்பே பகுதியில் திருடப்பட்ட மோட்டார் சைக்கிள் ஒன்று எகுடோ என பகுதியில் மறைத்து வைக்கப்பட்ட நிலையில் கைப்பற்றப்பட்டுள்ளது. குறித்த மோட்டார் சைக்கிள் கடந்த 21ஆம் தேதி கொட்டாஞ்சேனையில் இடம்பெற்ற கொலை சம்பவத்திற்கு பயன்படுத்தப்பட்டமை தெரிய வந்துள்ளதாக போலீசார் கூறினர். சந்தேக நபர் வழங்கிய வாக்குமூலத்துக்கமைய மற்றும் ஒரு சந்தேக நபர் மொரட்டுவ கட்டுக்குருந்த பகுதியில் கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை மினுவாங்கொட பந்தடுவன பகுதியில் துப்பாக்கிச் சூட்டை மேற்கொள்வதற்காக சந்தேக நபர்கள் வந்த மோட்டார் சைக்கிளின் உரிமையாளரும் அதனை தம்வசம் வைத்திருந்தவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
பத்தேகம மத்தியவெல பகுதியில் இரு குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதலில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 2 சகோதரர்கள் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவத்தில் மேலும் மூவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் கூறினர். மோதலில் 32, 34 வயதான 2 சகோதரர்களே உயிரிழந்துள்ளனர். மதுபோதையில் இருந்தபோது வாய் தர்க்கம் ஏற்பட்டு பின்னர் வலுப்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். கூறிய ஆயுதத்தினால் தாக்கப்பட்டதில் இருவரும் உயிரிழந்தனர். சம்பவத்தில் காயமடைந்தவர்கள் பத்தேகம கராப்பிட்டிய வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
நீண்ட நாட்களாக சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகள் தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இன்றைய சபை அமர்வின் போது கேள்வி எழுப்பினார்.
தமிழ் இளைஞர்கள் பலர் இலங்கையின் சிறைச்சாலைகளில் நீண்ட காலமாக அரசியற் கைதிகளாக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். சிறை கைதிகளும் மனிதர்களே என்ற மகுட வாசகத்தை மனதில் வைத்தாவது பல ஆண்டுகளாக சிறையில் வாடும் தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்குமாறு அவர்தம் உறவுகள் நீண்ட காலமாக எம்மிடம் கோரி வருகின்றனர். இவர்கள் எப்போது விடுதலை செய்யப்படுவார்கள்? மனிதாபிமான அடிப்படையிலோ ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் அடிப்படையிலோ இவர்களை விடுதலை செய்ய முடியுமா?
ගරු මන්ත්‍රීතුමනි, ඉතාම
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரே, காலத்துக்கேற்ற மிகவும் முக்கியமான கேள்வி. இன்றைய நாளுக்குள் இதற்குரிய பதிலை வழங்குவதற்கு நான் எதிர்பார்க்கின்றேன். எவ்வாறாயினும் நேரம் கிடைக்காமையால் நேற்று இதற்கான தரவுகளை சேகரித்துக் கொள்ள முடியவில்லை. விசேடமாக நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சுடன் தொடர்புடைய விடயங்கள் தொடர்பில் நாளை விவாதிக்கப்பட உள்ளதால் வேலைப்பளு அதிகமாகும். கௌரவ சபாநாயகரே, கௌரவ உறுப்பினரே, எனக்கு ஒரு வார காலம் அவகாசம் கொடுங்கள். இந்த கேள்விக்கான பதிலை கட்டாயமாக நான் வழங்குகின்றேன். ஒரு வாரத்தை வழங்குமாறு கோரிக்கை விடுக்கின்றேன்.
සතියක කාලයක් ඉල්ලා හිටිනවා.
மன்னார் மாவட்டத்தில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள விளையாட்டு மைதானங்களில் ஊழல் இடம்பெற்றுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் இன்றைய சபை அமர்வில் குற்றம் சாட்டினார்.
மன்னார் மாவட்டத்திலே 3 கிராமங்கள் விளையாட்டு மைதானம் உருவாக்குகள் சம்பந்தமாக நிதி ஒதுக்கப்பட்டது. இந்த மைதானத்தின் வேலைகள் நடைபெறவில்லை. கிணறு காணாமல் போனது போல இதிலே பாரிய ஊழல் நடந்திருக்கிறது. நிதிகள் எடுக்கப்பட்டிருக்கிறது, ஆனால் வேலைகள் நடைபெறவில்லை. ஆகவே அமைச்சு இதிலே துரித கவனம் எடுக்க வேண்டும் என்று இச்சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கிறேன்.
கௌரவ சபாநாயகரே, அந்த பிரச்சினை தொடர்பில் எமக்கு அறிவிக்கப்பட்டது. இந்த கேள்விகளுக்கான பதில்களை விரைவில் பெற்றுக் கொடுக்க எதிர்பார்க்கின்றேன்.
ඉස්සරහ දිනකදී දෙන්න බලාපොරොත්තු වෙනවා.
பொறுப்பு கூறல் விடயத்தில் கடந்த அரசாங்கத்தை போன்றே தற்போதைய அரசாங்கமும் செயற்படுவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நேற்றைய சபை அமர்வில் தெரிவித்தார்.
During the assessment or the administrative,
காணாமல் போனோரின் அலுவலகத்தை பலப்படுத்தப் போவதாகவும், இழப்பீடு அலுவலகத்தை வலுப்படுத்துவதாகவும், தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்க அலுவலகத்தை வலுப்படுத்துவதாகவும், உண்மையை கண்டறியும் ஆணைக்குழுவை சட்ட ரீதியாக உருவாக்கப் போவதாகவும் கூறியுள்ளார். போர்க்காலத்தில் நடைபெற்ற விடயங்களுக்கான தீர்வு தொடர்பில் ஒரு வார்த்தையேனும் பேசவில்லை. நீங்கள் மறைப்பதற்கே முயற்சிக்கின்றீர்கள். முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் அலி ஷப்ரியும் இதே விடயத்தையே கூறியிருந்தார். நல்லிணக்க ஆணைக்குழு காணாமற் போனோர் அலுவலகம் என்பவை மூடி மறைப்பதற்காகவும் வழக்கு தொடராமல் இருப்பதை உறுதிப்படுத்துவதற்காகவுமே அமைக்கப்பட்டதாக அவர் அது தொடர்பில் கூறியிருந்தார்.
that will actually make people go away. It actually, this section 6.8.
ராணுவத்தினர் பயன்படுத்தும் வடக்கு கிழக்கில் உள்ள காணிகளை விடுவிப்பது தொடர்பில் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அனுர ஜெயசேகர சபையில் இன்று கருத்து தெரிவித்தார். இது தொடர்பிலான செய்தியை தொடரும் செய்திகளில் எதிர்பாருங்கள்.
மின் விநியோகத்தை வழங்குவது தொடர்பில் மின் பாவனையாளர்களிடமிருந்து பெறப்பட்ட உத்தரவாதத்தை வைப்பு தொகைக்காக செலுத்த வேண்டிய வருடாந்த வட்டி கொடுப்பனவை செலுத்த நடவடிக்கை எடுக்குமாறு உயர்நீதிமன்றம் இலங்கை மின்சார சபைக்கு இன்று உத்தரவிட்டது. மின்சார சபை மின்சார மற்றும் புதுப்பிக்கத்தக்க வலுசக்தி பாவனையாளர்கள் சங்கம் தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய இலங்கை மின்சார சபையினால் 2024ஆம் ஆண்டு ஜனவரி 30ஆம் தேதி நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள நகர்த்தல் பத்திரத்துக்கமைய இலங்கை மத்திய வங்கியினால் செலுத்தப்படும் 11.67 வீத வருடாந்த வட்டியை வீட்டு மின் பாவனையாளர்களுக்கும் ஏனைய மின் பாவனையாளர்களுக்கும் செலுத்த வேண்டும் என உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கணக்காய்வாளர் நாயகம் தகவல்களை பெற்றுக்கொள்ளும் முறைமையை மட்டுப்படுத்தி இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தினால் கடந்த 2023ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட சுற்று நிரூபம் தொடர்பில் கோப் குழுவில் நேற்று வெளிக்கொணரப்பட்டது. குறித்த சுற்று நிரூபத்தை நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு கோப் குழுவின் தலைவர் டாக்டர் நிஷாந்த் சமரவீர விடயத்துடன் தொடர்புடைய அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார்.
මෙන්න මේ 2023 6 20
2023ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 20ஆம் தேதி வெளியிடப்பட்டுள்ள சுற்று நிருபத்தின் பிரகாரம் ஆலோசனை அறிக்கை சகல முறைமையை மட்டுப்படுத்தி பிரதம நிறைவேற்று அதிகாரியின் அனுமதியின்றி எவ்வித தகவல்களையும் வெளியிட முடியாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் கணக்காய்வுக்கு தேவையான தகவல்களை பெற்றுக்கொள்வதில் சிக்கல் நிலைமை ஏற்பட்டுள்ளது. பணியகத்தின் அனுமதியுடனேயா இந்த சுற்று நிருபம் வெளியிடப்பட்டது? அரசியலமைப்பின் 154வது சரத்திற்கு அமைய கணக்காய்வாளர் நாயகத்தை தெளிவுபடுத்திய இந்த செயற்பாட்டை செய்தீர்கள். பொது முகாமையாளரால் அவ்வாறு கடிதம் அனுப்ப முடியாது அல்லவா? அரசியலமைப்பு பேரவையில் நியமிக்கப்பட்டுள்ள கணக்காய்வாளருக்கு தகவல்களை பெற்றுக் கொடுப்பதற்கு வரையறை விதிக்க முடியாது அல்லவா?
බලතල සහ කාර්යයන් සම්බන්ධයෙන් අවබෝධයක් ඇතුවද මේ මීම සම්බන්ධයෙන් සීමාවන් පැනවීමට?
සර්, ඒක මේ එහෙම පරමාර්ථයකින් නෙවෙයි ඒක ඒ
அரசாங்கத்தின் கணக்காய்வாளரோடு கலந்துரையாடி அது தொடர்பில் உரிய விளக்கத்தை வழங்க வேண்டும். நிறுவனம் என்ற ரீதியில் அதற்கான பதிலை பெற்றுக் கொடுப்போம். அவ்வாறன்றி அந்தந்த நிறுவனங்களிலிருந்து கோரப்படும் தகவல்களுக்கு அமைய நாம் தகவல்களை பெற்றுக் கொடுக்கப் போவதில்லை. தவிசாளருக்கே பதில்களை வழங்குகிறோம். தவிசாளரின் கையொப்பத்தோடு அனுப்பப்படும் கடிதத்தை சரிபிழை பார்த்து அனுப்புமாறு எனக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. அதற்கமையவே தவிசாளரின் கையொப்பத்துடன் கணக்காய்வாளர் நாயகத்துக்கு உரிய பதில்களை வழங்குகின்றோம். அத்துடன் கணக்காய்வாளர் நாயகத்தின் செயற்பாடுகளுக்கு நாம் இடையூறு ஏற்படுத்தவில்லை. கணக்காய்வு தொடர்பில் எம்மிடம் கோரப்படும் சகல தகவல்களுக்கும் பதில் வழங்கியுள்ளோம்.
ලබා දීලා තිනවා. අද එකක් ආව ඒකට ඇර.
අභිප්‍රාය
ඔබතුමාට ඕන විදිහක එක්ස්ප්ලේන් කරන්න පුළුවන්. නමුත්
உங்களது அபிப்பிராயத்தை தேவையான வகையில் வழங்க முடியும். எனினும் அரசியலமைப்பின் அடிப்படையில் கணக்காய்வாளர் நாயகத்துக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைய தடை ஏற்படுத்துவதாகவே அமைந்துள்ளது.
තමයි තියෙන්නේ.
ඔබතුමා ඔය කිව්වට ප්‍රායෝගික
நீங்கள் அவ்வாறு கூறினாலும் நடைமுறையில் வேறு விதத்திலேயே நடக்கின்றது. எனது கடமைகளுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் அல்லவா உங்களின் செயற்பாடு அமைந்துள்ளது.
මේ මගේ විෂයපතේ සීමා කිරීම නෙමෙයි කරන්නේ.
මේක ව්‍යවස්ථාව උල්ලංඝනය කරන ලිපියක්.
இது அரசியலமைப்பை மீறும் வகையிலான கடிதமாகும். அதேபோன்று பொது முகாமையாளர் என்ற ரீதியில் உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள பொறுப்பையும் நீங்கள் சரியான முறையில் நிறைவேற்றவில்லை. எனவே உடனடியாக இதனை மீள பெற்றுக் கொள்ள வேண்டும். அவ்வாறு இல்லையாயின் எதிர்கால கணக்காய்வு செயற்பாடுகளுக்கும் இது தடை ஏற்படுத்துவதாக அமையும். எனவே இதனை கட்டாயமாக மீள பெற்றுக் கொள்ளுங்கள்.
බාධාකාරී ලෙස තියෙන. ඒ නිසා අනිවාර්යයෙන් මේක විත්ඩ්‍රෝ කරන්න ඕන.
ඉවත් කරනවා.
Unlimited Insta வால பண்ணினை நெக்ஸ்ட் லெவல் ஆக்கி அதிகம் 4GB data எனக்கு கிடைக்குதே. Fun blaster, fun blaster, fun என்றும் fun blaster, fun next level fun. Dialog Fun Blaster இப்போது நெக்ஸ்ட் லெவல். முழு மாதத்துக்கும் 797 ரூபாய்க்கு இன்றே ஆக்டிவேட் செய்யுங்கள். ஃபன்னை நெக்ஸ்ட் லெவல் ஆக்கும் டயலாக் ஃபன் பிளாஸ்டர்.
செய்திகள் தொடர்கின்றன. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு ஆசி வேண்டி தங்காலையில் உள்ள அவரது இல்லத்தில் நேற்று நிகழ்வொன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறித்த நிகழ்வுக்கு கடமைக்கான ஆசீர்வாதம் என பெயரிடப்பட்டுள்ளது. மகா சங்கத்தினரின் தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து தேரர்களுக்கு தானமும் வழங்கி வைக்கப்பட்டது. சூரிய குடும்பத்தில் உள்ள 7 கோள்களையும் இன்று ஒரே நேர்கோட்டில் பார்ப்பதற்கான சந்தர்ப்பம் கிட்டவுள்ளது.
சூரிய குடும்பத்தைச் சேர்ந்த புதன், வெள்ளி, செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன் ஆகிய 7 கோள்களும் இன்று வானில் ஒரே நேர்கோட்டில் அணிவகுப்பதாக அமெரிக்க விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசா தெரிவிக்கின்றது. மீண்டும் இவ்வாறான நிகழ்வு 2040ஆம் ஆண்டிலேயே நிகழும் என நாசா குறிப்பிட்டுள்ளது. பல கோள்கள் அணிவகுத்து நிற்கும் இந்த அரிய நிகழ்வு பிளானட்டரி பேரட் என அழைக்கப்படுகின்றது. புதன், வெள்ளி, வியாழன், செவ்வாய் ஆகிய கோள்களை வெற்று கண்களால் பார்க்க முடியும். சனிக்கோள் அடிவானத்தில் கீழாக இருக்கும் என்பதால் அதை பார்ப்பது கடினம் எனவும் யுரேனஸ், நெப்டியூன் ஆகிய கோள்களை தொலைநோக்கி மூலமே பார்க்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்வை அவதானிப்பதற்காக கொழும்பு பல்கலைக்கழக வானியல் சங்க மாணவர்களினால் இரவு நேர வான் கண்காணிப்பு முகாம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கொழும்பு பல்கலைக்கழகத்தின் விளையாட்டு மைதானத்தில் மாலை 6:20 முதல் இரவு 8 மணி வரை இந்த முகாமிலிருந்து கோள்களை அவதானிக்க முடியும். பொதுமக்களுக்கும் இதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்படுவதாக கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பௌதிக விஞ்ஞான பிரிவின் பீடாதிபதி பேராசிரியர் சந்தன ஜெயரத்ன தெரிவித்தார். எவ்வாறாயினும் குறித்த காலப்பகுதியில் தெளிவான வானம் இல்லையெனில் இந்த முகாமுக்கு வருகை தருவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு மக்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர்.
மொனராகலை மாவட்டத்தின் வெள்ளவாய பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பஹரையாய கனிஷ்ட வித்தியாலய மாணவர்களுக்கு இன்று ஒரு விசேடமான நாள். நீண்ட காலமாக நிவர்த்திக்கப்படாத இவர்களின் பிரச்சினைக்கு கம்மத்து இன்று தீர்வை பெற்றுக் கொடுத்தது.
வெகரையாய கனிஷ்ட வித்தியாலய கல்வி பயில்கின்றனர். வறுமைக்கு மத்தியிலேயே மாணவர்கள் கல்வியை தொடர்கின்றனர். அருந்துவதற்கான குடிநீரை பெற்றுக்கொள்ளும் ஒரே ஒரு கிணறும் உவர் நீராகும். கடந்த பல வருடங்களாக இந்த சவாலுடனேயே வெகரையாய கனிஷ்ட வித்தியாலய மாணவர்கள் வாழ்கின்றனர். இந்த கிராமத்தில் வாழும் பெருந்திரளானோரும் சிறுநீரக நோயாளிகள். பாடசாலை மாணவர்களில் ஒருவரும் சிறுநீரக நோயாளி என்பதே துரதிருஷ்டவசமான சம்பவமாகும். வெகரையாய கனிஷ்ட வித்தியாலய அதிபர் குறித்த பிரச்சினைக்கான தீர்வினை பெற்றுத் தருமாறு கம்மதுவிடம் கோரிக்கை விடுத்தார். அதற்கமைய வெகரையாய கனிஷ்ட வித்தியாலயத்திற்கு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் திட்டம் பாடசாலை மாணவர்களுக்கு வழங்கப்பட்டது. வெள்ளவாய பிரதேச செயலாளர் கே கே ரவீந்திரா மாலினி, வெள்ளவாய பிரதேச செயலாளர் அலுவலகத்தின் நிர்வாக உத்தியோகத்தர் குமுதினி மாத்தோட்ட, நியூஸ் ஃபர்ஸ்ட் ஆங்கில பிரிவின் பணிப்பாளர் Rinaz Mohamed, news first Sakthi TV உதவி முகாமையாளர் நாகலிங்கம் ஜெகநாத் கண்ணா, இலங்கை கடற்படையினர் லெப்டினன்ட் கமாண்டர் துஷாந்த் சேரிமேவன், குடாஓயா போலீஸ் நிலையத்தின் பதில் போலீஸ் பொறுப்பதிகாரி தினேஷ்குமார் ஹேரத் மற்றும் கம்மத பொதுச் செயலாளர் பிரசன்ன அத்துக்கோரள உள்ளிட்ட கம்மத குழுவினரும் இந்த கைங்கரியத்தில் இணைந்து கொண்டனர். நுகேகொட மிரிகானையைச் சேர்ந்த கலாநிதி பறக்கும் ஓவிட்டிகல திட்டத்துக்கான அனுசரணையை வழங்கியுள்ளார். இலங்கை கடற்படை திட்டத்துக்கான தொழில்நுட்ப ஒத்துழைப்பினை நல்குகின்றது.
நாட்டில் ஏற்பட்டுள்ள வறட்சியினால் 2295 குடும்பங்களைச் சேர்ந்த 12,308 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். ரத்தினபுரி, களுத்துறை மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களே அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளனர்.
பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு குடிநீரை விநியோகிக்கும் நடவடிக்கைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுவதாக இடர் முகாமைத்துவ நிலையம் குறிப்பிட்டுள்ளது. இதுவரை கடும் வெப்பத்துடனான வானிலையால் நீருக்கான கேள்வியும் அதிகரித்துள்ளது. நீர்நிலைகளில் நீர்மட்டம் குறைவடைந்துள்ளதால் அத்தியாவசிய தேவைகளுக்காக மாத்திரம் நீரை பயன்படுத்துமாறு தேசிய நீர் வழங்கல் வடிகால் அமைப்பு சபை மக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. சில பகுதிகளுக்கு குறைந்த அழுத்தத்துடன் நீர் விநியோகிக்கப்படுகின்றது. மேட்டு பகுதிகளை அண்மித்துள்ள பகுதிகளுக்கு நீர் அட்டவணைக்கமைய நீர் விநியோகம் முன்னெடுக்கப்படும் என தேசிய நீர் வழங்கல் வடிகால் அமைப்பு சபை மேலும் தெரிவித்துள்ளது.
ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு, அம்பாறை, மாத்தளை, நுவரெலியா, பொலனறுவை, ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் 100 மில்லிமீட்டர் வரை மழை பெய்யலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மேல் சப்ரகமு மாகாணங்களிலும் காலி மாத்தறை மாவட்டங்களிலும் 75 மில்லிமீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, தென் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மாவட்டங்களிலும் சில சந்தர்ப்பங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை வீழ்ச்சி பதிவாகும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை, ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மணித்தியாலத்திற்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
தொடர்வது சர்வதேச செய்தி. அமெரிக்க ஜனாதிபதிக்கும் பிரித்தானிய பிரதமருக்கும் இடையே கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது.
There a lot, and I'll be going.
ரஷ்ய யுக்ரைன் சமாதான உடன்படிக்கை எட்டப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பிரித்தானிய பிரதமர் சர் கீர் ஸ்டார்மருடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் தெரிவித்துள்ளார். அமெரிக்க பிரித்தானிய இடையே வர்த்தக உடன்படிக்கையும் எட்டப்படும் எனவும் இந்த கலந்துரையாடலின் போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை பிரித்தானிய பிரதமர் சர் கீர் ஸ்டார்மர் வெள்ளை மாளிகையில் சந்தித்துள்ளார். ஜெலன்ஸ்கி மற்றும் யுக்ரைன் ராணுவத்தின் துணிச்சலையும் டொனால்டு ட்ரம்ப் பாராட்டியுள்ளார். காசா போர் நிறுத்தம் தொடர்பிலும் இருநாட்டு தலைவர்களும் இதன்போது கருத்து வெளியிட்டிருந்தனர். போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடர்வதற்கான அனைத்து விதமான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட வேண்டும் என பிரித்தானிய பிரதமர் வலியுறுத்தியுள்ளார். நிரந்தர போர் நிறுத்தத்துக்காக கடினமாக உழைப்பதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி கூறியுள்ளார்.
Thank you, Mr. President.
இனி விளையாட்டுச் செய்தி. சாம்பியன்ஸ் கிண்ண கிரிக்கெட் தொடரில் தீர்மானமிக்க போட்டி இன்று நடைபெறவுள்ளது. சாம்பியன்ஸ் கிண்ண கிரிக்கெட் தொடரில் தீர்மானிக்கப்பட்ட போட்டியில் ஆப்கானிஸ்தான் ஆஸ்திரேலிய அணிகள் இன்று பலப்பரீட்சை நடத்தவுள்ளன. லாகூரில் இன்று பிற்பகல் 2:30க்கு இந்த போட்டி ஆரம்பமாக உள்ளது. இன்றைய போட்டியில் வெற்றி பெறும் அணி அரையிறுதிப் போட்டிக்கு தகுதி பெறும். சாம்பியன்ஸ் கிண்ண கிரிக்கெட் வரலாற்றில் இதுவரை ஆஸ்திரேலிய அணி இரு தடவைகள் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. அந்த இரு சந்தர்ப்பங்களில் கிண்ணத்தையும் சுவீகரித்துள்ளது. இதேவேளை சாம்பியன்ஸ் கிண்ண கிரிக்கெட் தொடரில் அரையிறுதி சுற்றுக்கு இந்தியா நியூசிலாந்து அணிகள் நேரடியாக தகுதி பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடருக்கான உள்நாட்டு ஒளிபரப்பு உரிமத்தை பெற்றுள்ள MTV ஊடக வலையமைப்பின் TV1 மற்றும் www.sirasatv.lk என்ற எமது இணையதளத்தில் சகல போட்டிகளையும் நேரடியாக உங்களால் கண்டுகளிக்க முடியும். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.